இவனுவ என்ன மனநிலையில் இருக்கிறான்னு தெரியல. இந்து கலாச்சாரத்தையும் இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகளையும் அழிப்பதற்கு இப்போது துவங்கி விட்டார்கள் இந்த கேடுகட்ட மத வெறியர்கள். இந்து பண்டிகைகளுக்கு வாசலில் போடுற பெண்கள் வாசலில் போடுற கோலம் இவனுங்களை என்ன எரிச்சல் கிளப்புதுன்னு தெரில. இந்த வயித்தெரிச்சலோட எவ்வளோ தீவிரமாக அலைஞ்சிட்டு இருக்கானு பாருங்கள் இந்த கேடுகட்ட மதவெறி சமூகம் கும்பல்கள். கடைசி வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் அதிர்ச்சி ஆகிடுவீங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவும் பாருங்கள். இந்துக்கள் மேலே எவ்வளவு வன்மத்தையும் எவ்வளோ ஒரு அகங்காரத்தையும் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் இந்த அமைதி மார்க்க கும்பல்கள். ஒரு பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்குற வேலையை பார்த்தீங்களா? கேடுகட்ட செயலை செய்யக்கூடியவர்கள் இந்த மத வெறியர்கள். இந்துக்களை பார்த்து மத வெறியர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கானோ இந்த அமைதி மார்க்க கும்பல்கள். பிஞ்சு மனசில் நஞ்சை எப்படி வளர்த்துட்ருக்கானு பாருங்கள் கேடுகட்ட கும்பல்கள். ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைக்கு எதை கற்றுக் கொடுத்து அழைச்சிட்டு வருது பார்த்தீங்களா? நாளைக்கு இந்த குழந்தை டிஃபன் பாக்ஸில் சாதம் எடுத்துகிட்டு போகுமா இல்லை வேறு எதையாவது வச்சு அனுப்புவாங்களான்னு தெரியல. இந்த கேடுகட்ட அமைதி மார்க்க கும்பல்.